தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். பூமியை தாங்கி நிறுத்துறது எது அப்படின்னு கேட்டா இந்துக்கள் ஆதிசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரேக்கர்கள் அட்லஸ் என்ற அரக்கன் தான் வானத்தையும் பூமியையும் தூக்கி நிறுத்துறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவே சீனர்கள் கிட்ட கேட்டா ஒரு கடல் ஆமையினுடைய முதுகுல தான் இந்த பூமி நிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா கடலுக்கடியில ஆராய்ச்சி செய்யக்கூடிய புவியியல் விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நாம இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். பாற்கடல்ல பள்ளி கொள்ளக்கூடிய விஷ்ணுவை தாங்கி அவருக்கு படுக்கையா இருக்கக்கூடிய ஐந்து தலையினை கொண்ட நாகம் ஆதிசேஷன். புராணங்கள்ல ஆதிசேஷனுக்கு ஆயிரம் தலை இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. யார் இந்த ஆதிசேஷன்? அவர் எப்படி துயில் கொள்ளும் படுக்கையானார் நாராயணனுக்கு? மிகவும் உற்றவனாக அவரது ஒவ்வொரு அவதாரத்திலும் அவருக்கு துணையாக அவருக்கு இணையான அவதாரம் எடுத்து வந்தவர் ஆதிசேஷன். காசிப முனிவருக்கும் அவர் மனைவி கத்ருவுக்கும் ஆயிரம் பாம்பு பிள்ளைகள் பிறந்திருக்கு. அதுல தலைச்சன் மகனாக பிறந்தவர் தான் ஆதிசேஷன். இந்த ஆதிசேஷன் தான் சிவபெருமானது கழுத்தில் ஆபரணமாக இருக்கக்கூடிய வாசுகி பாம்பின் சகோதரன் அப்படின்னு இந்து மத புராணங்கள் சொல்லப்படுது. வாசுகி ஆதிசேஷனை தவிர பெரும்பாலான நாகப்பிள்ளைகள் எல்லாமே தீய எண்ணம் கொண்டவையா தான் இருந்திருக்கு. மாற்றான் தாயான வினதாவுக்கு பிறந்த கருடனை அவை வெறுத்திருக்கு. இது எல்லாவற்றையுமே கண்டு மனம் வெறுத்த ஆதிசேஷன் தன் நாக குடும்பத்தை விட்டு பிரிந்து காட்டிற்கு பிரம்மதேவரை நோக்கி தவம் செய்ய சென்றிருக்கிறார். பிரம்மதேவர் அவர் முன் தோன்றி நிரந்தரமாக அவரை பாதாள லோகத்துல தங்கி இந்த பூமியை பாதுகாத்திட அறிவுறுத்திருக்கிறார். சமுத்திரத்தின் அடி ஆழத்துல ஆதிசேஷன் உலகை தாங்கியபடி சுருண்டு கிடக்கிறான். அங்கதான் திருமாலை தாங்கியும் இருக்கிறான் அப்படின்னு பாகவத புராணம் உள்ளிட்ட பல இந்து புராணங்கள் கூறியிருக்குது. இதை எல்லாருமே கட்டுக்கதை அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. இது எந்த அளவு உண்மை அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக இருபத்தேழு ஆண்டு காலம் ஆராய்ச்சி நடந்திருக்குது. இந்த ஆராய்ச்சி அமெரிக்க விஞ்ஞானிகள் தலைமையில துவங்கி பதினாறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த ஆய்வில் பிரான்ஸ் நாட்டு புவியியல் விஞ்ஞானிகளும் சேர்ந்து கொண்டார்கள். இந்த விஞ்ஞானிகள் குழு அமெரிக்காவின் விஞ்ஞானிகள் பேரவை ஒன்றில் கூறிய ஆராய்ச்சி கட்டுரையில இப்படி கூறியிருக்கிறாங்க. கடலுக்கு அடியில அறுபது கிலோமீட்டர் முதல் இருநூறு கிலோமீட்டர் வரையிலான ஆழத்தில் கிடக்கக்கூடிய பாறை ஒன்றை கண்டுபிடித்திருக்கிறாங்க. இதற்கு செர்பன்டைல்ஸ் ராக் அப்படின்னு பெயரும் சூட்டப்பட்டிருக்கு. இந்த பாறை எப்படி இருக்கும் அப்படின்னா பாம்பினுடைய தோல் போல வளவளப்பான மேற்பரப்பை கொண்டு இருக்குது. இருநூறு கிலோமீட்டர் தொலைவுக்கு அரை வட்ட வடிவில் சுருள் சுருளாக இருப்பதாகவும் அரைவட்ட வடிவம்னா எதுன்னு உங்களுக்கு புரியுதா? பாற்கடல்ல பள்ளி கொண்ட திருமாலுக்கு பஞ்சனையாக ஆதிசேஷன் எந்த வடிவத்துல தன்னுடைய உடம்பை சுற்றி அமைத்திருக்கிறாரோ அந்த வடிவத்துல தான் அங்க அப்படியே இருந்திருக்குது. இந்த பாறையினுடைய அசைவு காரணமாக தான் பூமி பந்தினுடைய மையத்திற்கு பக்கமாக உள்ள கடின பாறைகள்லாம் அதிர்ந்து பூகம்பம் ஏற்படுவதாகவும் ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இந்த கருத்தை தான் ஜெர்மனிய புவியியல் விஞ்ஞானிகளுமே ஆமோதிக்கிறாங்க. இந்த உண்மையத்தான் நமது முன்னோர்கள் இந்து ஆன்மீகம் மூலமா இந்த உலகுக்கு சொல்லப்பட்டிருக்கு. திருமால் காக்கக்கூடிய கடவுள், அவர் பள்ளி கொண்டு இருப்பது ஆதிசேஷன் மீது, அதுவும் எங்க? பாற்கடலுக்குள்ள. அப்படின்னா பாற்கடல்ல இருந்து ஆதிசேஷன் மீது பள்ளி கொண்டு தான் இந்த உலகத்தை பாதுகாக்கிறார் அப்படிங்கிறத தெளிவா சொல்லப்பட்டிருக்கு. இந்த உலகம் காக்கக்கூடிய இடம் அப்படின்னா அது ஆதிசேஷன் பாற்கடல் அப்படிங்கிறதையும் தெளிவா சொல்லியிருக்காங்க. நாம புரிஞ்சிக்க தவறிட்டோம். இன்னும் அந்த வடிவத்துல இன்னும் ஒரு விளக்கத்தையும் சொல்லப்பட்டிருக்கு. திருமாலுடைய தொப்புள்ள இருந்து ஒரு தாமரை மலர் பூத்து அதுல பிரம்மா இருக்கிறார். பிரம்மா அப்படிங்கிறது உலகம் உருவாகுதல், உயிர்கள் உருவாகுதல். பிரம்மம் அப்படின்னா படைக்கிறது, படைக்கக்கூடிய தொழில் தான் பிரம்மாக்கு. அப்படிங்கும்போது உலக உயிர்கள் உருவானது இந்த பாற்கடல்ல இருந்து தான் அப்படிங்கிறத தெளிவாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் ஆதிசேஷன் பற்றி இந்து சமயத்துல ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. யுக முடிவுல ஆதிசேஷன் விஷம் கக்கி உலகம் அழியும் அப்படிங்கிறத சொல்லப்பட்டிருக்கு. அதை சுருக்கமா சுனாமியினுடைய பேரலைகளால இந்த உலகம் அழியும் அப்படிங்கிறத தான் குறிப்பா உணர்த்தி இருக்கிறாங்க. இதுக்கு சுனாமியினுடைய அலையுடைய படங்களை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய அது அப்படியே ஆதிசேஷன் பொங்கி எழுவது போலயே இருக்கும். ஆக இதன் மூலமாகவும் இந்து சமயத்துல சொல்லப்பட்டிருக்கிற ஒவ்வொரு விஷயமும் உண்மை, உண்மையானது தான் இந்து சமயத்துல சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்டிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. சிவாய நம.